ஐயா இருந்தாலும் நீங்க அவருக்கு மட்டும் எப்படி
நீங்களாம் பார்த்துக்கலாம்.
ඔව්, එතකොට මේ අපි අද තමයි මේ ඉඩම් ප්‍රමාණ හඳුනාගෙන මැප් එකට නැත්නම් ඒ සැලැස්මට දාන්නේ. එතකොට ඔය මේ අර ජනතාව ඉන්න ප්‍රමාණය තියෙනවා මෙතන ඉඳලා මුළු මේ අපි මේ සඳහන් කරපු ඉඩම් ජනතාව ඉන්න ප්‍රමාණය
அப்பீல் பண்ணதுக்கு முடியல.
சரி, ஓகே. அஸ்ஸலாமு அலைக்கும். எனது பேர் முகமது இஸ்மாயில் ஜவாஹிர். நான் கரவலையூத்து மீனவர் சங்க தலைவராகவும் மற்றும் போலீஸ் ஆரக்ஷா குழு தலைவராகவும் ஆர்டிஎஸ் கிராம அபிவிருத்தி சங்க தலைவராகவும் இருக்கின்றேன். இந்த எமது வெள்ளைமணல் கிராம உத்தியோகத்தர் பிரிவில் நீண்ட காலங்களுக்கு பின்பு, அதாவது சுமார் ஒரு 7-8 வருடங்களுக்கு பின்பு தற்பொழுது கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழே எமது பகுதிக்கு காணி மற்றும் தேசிய அடையாள அட்டை, பிறப்பத்தாட்சி பத்திரம் மற்றும் சமூக சேவைகள், இப்படி பல பிரச்சனைகளை மக்கள் காலடியில் வந்து எங்கள் மக்களுக்கு சேவை செஞ்சதற்கு நாங்கள் இந்த ஊர் மக்கள் சார்பாக எங்களது நன்றியை தெரிவித்துக் பிரதேச செயலகத்திலிருந்து வந்து எங்களுக்கு கடமையாற்றிய இந்த உத்தியோகத்தர் அனைவருக்கும் எங்கள் ஊர் மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.